கோவில், சர்ச், மசூதி நம்மளுடைய இறை நம்பிக்கையை பொறுத்து இந்த அற்புதமான இடங்களுக்கு போய் நம்ம இறைவனை துதிக்கிறோம். இறைவன்கிட்ட என்ன கேட்குறோம் அப்படின்னாக்க, சுவாமி என்னை வந்து எனக்கு வந்து சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், என் பையனுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், என் பொண்ணுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், என் கல்யாணம் ஆன பொண்ணுக்கு சீக்கிரம் குழந்தை பிறக்கணும், எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், எனக்கு வந்து இந்த எங்கள் அப்பா அம்மா இந்த நோயில் இருக்காங்க, அவங்க நோயிலேருந்து விடுபட்டு வரணும், அப்புறம் எனக்கு வந்து ரொம்ப கடனில் இருக்க கடன் வந்து நிவர்த்தி ஆகணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, வீடு வாங்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஆசைகள் இருக்குது, ஒரு ஒரு வேண்டுதல் இருக்குது. இந்த வேண்டுதலை தான் சாமிகிட்ட வைக்கிறோம். வச்சு கடவுளே நீ தான் எனக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம் ஆக்சுவலாக. ஸோ இதில் என்ன நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம இறை கோவில் அல்லது சர்ச்சு மசூதிக்கு போய் என்ன பண்ணுறோன்னா, இறைவனுடைய ஆசீர்வாதத்தை நாம் தேடுகிறோம். திரும்ப சொல்கிறேன், இந்த இடங்களுக்கு போய் நம்ம என்ன பண்ணுறோம், இறைவனுடைய ஆசீர்வாதத்தை நம்ம இறைவன்கிட்ட கெஞ்சி கதறி கேட்குறோம். இது கரெக்டாக அப்படின்னா ஆமாம் கரெக்டு தான். ஆனால் அது நம்ம என்ன கேட்கணும் அப்படின்னாக்க, இறைவனையே நம்ம கேட்கணும். ஸோ ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. நம்ம வந்து கேட்பது இறைவனையா இல்லை இறைவனுடைய ஆசீர்வாதத்தையா? இதை கரெக்டாக புரியணும்னா மகாபாரதத்தில் வந்து க இவன் வந்து துரியோதனன் வந்து கிருஷ்ணனுடைய படைகளை கேட்டான். ஆனால் அர்ஜுனன் வந்து கிருஷ்ணா நீ தான் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டான். அப்போ யார் வந்து அந்த போரில் வெற்றி பெற்றார்கள்னு உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம கேட்பது வந்து இறைவனுடைய அனுகிரகத்தையா அல்லது இறைவனையா? ஸோ இறைவனை நாம் கேட்டோம்னாக்கா நம்ம பக்கம் நம்மளோட இறைவனை வந்துட்டாருன்னா நமக்கு வர்றது எல்லாமே நல்ல விஷயம் தானே. இறைவன் கொடுப்பது எல்லாமே நல்ல விஷயந்தான். ஸோ என்னுடைய தாழ்மையான கருத்து என்னென்னா, கோயிலுக்கு போயிட்டு என்ன கேட்கணுன்னா, இறைவா நீ என்கிட்ட வா அப்படின்னு தான் கேட்கணும். பாக்கி எல்லாமே இறைவன் பார்த்துக்குவார். இந்த கருத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்து இருந்தால் தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு வீடியோவோட சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.